மனிதர்களுடன் எப்போ பார்த்தாலும் நமக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை? இதை அடிக்கடி பலர் கவுன்சிலிங்லேயே கேட்பாங்க, ஏன் நமக்கு இவ்வளோ பிரச்சனை மனுஷாலோட அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு நம்ம வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம் புரிஞ்சுக்கணும். நமது மூளை எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு குழந்தை பிறந்த போது அதுக்கு இந்த உலக தகவல்கள் எதுவும் கிடையாது. நம்ம எந்த இனத்தை சேர்ந்தவங்க, என்ன சமூகத்தை சேர்ந்தவங்க, என்ன மதத்தை சேர்ந்தவங்க, என்ன மொழி பேசணும் எதுவும் தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த இன்புட்ஸ் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உள்ளே போகுது. பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போ இந்த காலத்தில் பசங்க மொபைல் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க, டிவி பார்த்து நிறைய இன்புட்ஸ் வருது. அப்போ அந்த இன்புட்ஸ் எல்லாம் எப்படி உள்ளே போகுதோ அதையெல்லாம் நமது இடது பக்க மூளை அதை உரிந்து கொள்ளும். அப்படியே இன்புட்ஸ் என்ன தகவல் கிடைச்சாலும் உள்வாங்கி அதை பொறுத்து தான் ஒரு மனிதருடைய மனதில் அந்த லாஜிக்குங்கிறது உருவாகும். பகுத்தறிவுன்னு நம்ம சொல்கிறோம், இது சரி, இது தப்பு, நான் இப்படி தான் பண்ணுவேன், இப்படி பண்ண மாட்டேன், இப்படி ஒவ்வொருத்தரும் பேசுகிறோம் இல்லையா? அது ஒவ்வொருத்தர் மனசுலையும் தனித்தன்மையோட எப்படி உருவாகுதுன்னா நமக்கு என்னெல்லாம் இன்புட்ஸ் கிடைக்குதோ அதை பொறுத்து. இப்போ ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருந்தாலும் எல்லா விஷயமும் அங்கே ஒன்றா இருந்தாலும் அந்த நாலு மனங்கள் ஒன்றாக சிந்திக்குமான்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கிற அந்த இன்புட்ஸ் வேற தானே, அதன்படி தானே அவங்க மனம் செயல்படும். அப்போ வந்து நம்ம இப்போ நம்ம நினைக்கிறது சரின்னு நினைக்கிறது அவங்களுக்கு ஏன் சரின்னு தோணலைன்னா அவங்களுடைய லாஜிக் உங்களுடைய லாஜிக் ரெண்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து போகவில்லை, அவ்வளோதான். அண்ட் எப்போவுமே எந்த இரண்டு மனிதர்களுடைய லாஜிக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து போகவே முடியாது, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உறவுகள் இன்னும் ரொம்ப சுமூகமாகவே இருக்கும்.